சென்னை கொளத்தூரில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமித்து அதில் நீச்சல் குளத்துடன் கூடிய விளையாட்டு அரங்கத்தை கட்டி விளம்பர திமுக அரசு திறப்பு விழா நடத்தியிருக்கிறது. அதன் விவரம் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதையாக திமுகவின் திராவிட மாடல் அரசு செய்த செய்கைதான் அவர்களின் Land Mafia பரிமாணத்தை மீண்டும் ஒருமுறை வெளிக்கொண்டு வந்துள்ளது. விளம்பர முதல்வரின் தொகுதியான சென்னை கொளத்தூரில் சுமார் ஏழரை கோடி மதிப்பீட்டில் உள்ளரங்க நீச்சல் குளம் மற்றும் சிறு விளையாட்டு அரங்கம் கட்டப்பட்டுள்ளது. இதனை விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஜி கே எம் காலனி பிரதான சாலையில் சுமார் பதினோரு கிரவுண்ட் காலி நிலத்தில் கட்டப்பட்ட இந்த உள்ளரங்க நீச்சல் குளம் மற்றும் விளையாட்டரங்கம் திறப்பு விழா மிக பிரம்மாண்டமாகவே நடத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அரசு மருத்துவமனையின் முகப்பை மட்டுமே கட்டிவிட்டு விளம்பர முதல்வர் திறப்பு விழாக்களை நடத்தி வருவது தனி கதை என்ற நிலையில் தற்போது உள்ளரங்க நீச்சல் குளம் மற்றும் சிறு விளையாட்டரங்கம் முற்றிலுமாக முடிக்கப்பெற்றதா என்ற விவாதங்களுக்கு செல்வதற்கு முன் நீச்சல் குளத்துடன் கூடிய விளையாட்டரங்கம் கட்டப்பட்டுள்ள அந்த பதினோரு கிரவுண்ட் நிலம் தனிநபரிடமிருந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது என்பதுதான் முதலுக்கே மோசம் என்பது போல அமைந்துள்ளது. இந்த குறிப்பிட்ட நிலம் சின்னம்மாள் சண்முகம் தம்பதிக்கு சொந்தமானது என்ற நிலையில் அந்த நிலத்துக்கு வேறொருவரும் உரிமை கோரியதால் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக நீதிமன்றத்தில் வழக்காடப்பட்டது. இறுதியில் குறிப்பிட்ட பதினோரு கிரவுண்ட் நிலம் சின்னம்மாள் சண்முகம் தம்பதிக்கே சொந்தம் என தீர்ப்பிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் குறிப்பிட்ட இடம் பயன்பாடின்றி கிடந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திமுக காலி இடங்களை கையகப்படுத்துகிறோம் என்ற பெயரில் சின்னம்மாள் சண்முகம் தம்பதிக்கு சொந்தமான இருபத்தி ஐந்து கோடி மதிப்புள்ள நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து அதில் விளையாட்டரங்கம் கட்டியிருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
அந்த சொத்து வந்து பட்டிமேடு கொளத்தூர் தொகுதி, எம் நம்ம முதலமைச்சருடைய தொகுதியில் அந்த நிலம் இருக்குது. இருப்பினும் அதை வந்து எங்களுக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு அவர் அதை வந்து நீச்சல் குளம் கட்டி இப்போ வந்து திறக்க போறேன்னு சொல்றாங்க. அது எந்த வகையில நியாயம்? அடுத்தவங்க செஞ்ச தவறு, முதலமைச்சர் செஞ்ச தப்பு கிடையாதா? நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு இருக்குது. இருப்பினும் அதையும் அவங்க பொருட்படுத்தாத இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா அது நீங்க பொதுமக்களாகி நீங்களே இதை கேட்டு நீங்களே யோசித்து பாருங்க, என்ன நிலவை நாங்க இருக்கிறோம் அப்படின்னுட்டு. எங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து இப்போ அவங்க நீச்சல் குளம் கட்டி இப்போ திறக்கிறாங்கன்னாக்கா அது எந்த வகையில நியாயன்றது நீங்களே சொல்லுங்க.
கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக சட்ட போராட்டம் நடத்தி தங்களின் பூர்வீக சொத்தை சின்னம்மாள் சண்முகம் தம்பதிகளின் வாரிசுகள் மீட்டெடுத்த நிலையில் அதனை சூறையாடி பொது பயன்பாட்டுக்கு விளையாட்டரங்கம் கட்டியிருக்கும் திமுகவின் போக்கு பாதிக்கப்பட்டவர்களின் சாபத்துக்கு ஆளாகி நிற்கிறது. சட்டத்துக்கு புறம்பாக நடக்கும் அநீதிகளை தட்டி கேட்க வேண்டிய முதல்வரே நிலத்தை அபகரித்தால் எங்கு போய் முறையிடுவது என மேரி தனது ஏழ்மை நிலையை எடுத்து கூறி கண்ணீர் வடித்த காட்சிகள் நெஞ்சை உருக்கும் விதமாக இருந்தது.
எங்களுடைய வேதனையும் வயித்தெரிச்சலும் எங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரிய போறது கிடையாது. இது வந்து மொத வந்து முதல முதலமைச்சர் தொகுதியிலே இந்த அளவுக்கு நடக்குதுன்னா அடுத்தவங்க தொகுதியில என்னென்ன என்னென்னமோ நடக்குன்றத எங்க நீங்க எப்படி நாங்க இதை சொல்றதுன்னு எங்களுக்கே தெரியல. ஆனா வந்து அவரே இதை செய்யறாரு அப்படின்றப்போ நாங்க யார் கையில போய் இதை முறையிடுவோம் சொல்லுங்க? யாருக்கு இதை கேஸ் போட்டது? என் மகன் கேஸ் போட்டு எல்லாவற்றிலையும் அவன் முன்னிருந்து எல்லாத்தையும் பார்த்துன்னு வரான். என் மூத்த மகன் அப்படி இருக்க கோபிநாத் அவர் பேரு. அவர் அவன் வந்து இந்த அளவுக்கு பண்ணின்னு வரப்போதே இவங்க இது மாதிரி பண்றாங்க.
இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட சின்னம்மாள் சண்முகம் தம்பதிகளின் வாரிசுகள் தரப்பில் நீதிமன்றத்தில் முறையிட்ட நிலையில் அந்த இடம் நீர்நிலை என்றும் அது தமிழக அரசின் மெட்ரோ வாட்டர் நிர்வாகத்துக்கு சொந்தம் எனவும் விளம்பர தமிழக அரசு தரப்பில் முற்றிலும் உண்மைக்கு புறம்பான வாதம் முன்வைக்கப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் குறிப்பிட்ட இடம் நீர்நிலை என அரசு தரப்பில் கூறப்படும் பட்சத்தில் அங்கு எந்தவொரு கட்டுமானமும் நடைபெறக்கூடாது, அதே நேரம் நிலத்தின் உரிமையாளருக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என உத்தரவிடப்பட்டு வழக்கானது நிலுவையில் இருந்து வருகிறது. உண்மை நிலவரம் இப்படி இருக்க நீதிமன்ற உத்தரவையும் மீறி நீர்நிலை என அரசு தரப்பாலேயே ஒப்புக்கொள்ளப்பட்ட நிலத்தில் நீச்சல் குளத்துடன் கூடிய உள்விளையாட்டு அரங்கத்தை அவசரகதியில் கட்டி அதற்கு திறப்பு விழாவும் நடத்தியிருக்கிறது விளம்பர திமுக அரசு. இதில் என்ன கொடுமை என்றால் நிலத்தின் உரிமையாளருக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி இழப்பீடு என நயா பைசாவை கூட இந்த அரசு வழங்கவில்லை என்பதே பாதிக்கப்பட்டவர்களின் குற்றச்சாட்டாக உள்ளது.
கேஸ் நிலுவையில் இருக்குது. அது எங்க எங்களுடைய நிலம், எங்க தாத்தாவுடைய எங்க தாத்தாவுடைய நிலம். எங்க அண்ணன் வந்து கோபிநாத் அவர் தான் வந்து முழுக்க முழுக்க இந்த கேஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காரு. கேஸும் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து எங்களை எங்களை மீறி எப்படி அவங்க எந்த விதமான ஒரு கேட்காத அந்த இடத்துல நீச்சல் குளம் கட்டலாம்? எங்களுக்கு எல்லாம் நீங்க நீதி நியாயம் செஞ்சு கொடுக்கணும். எங்களுக்கு கவர்மெண்ட்டே எப்படி பண்ணா நாங்க யாரை போய் முறையிட முடியும்? கவர்மெண்ட் தான் எங்களுக்கு உதவி செய்யணும்.
முதலமைச்சர் தான் எங்களுக்கு எல்லாம் உதவி செய்யணும். அவரே வந்து அவங்களே வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நாங்கள் யார்கிட்ட போயிட்டு எங்கள் நியாயத்தை நாங்கள் முறையிடுவோம்?
இதற்கெல்லாம் உச்சமாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே இந்த ஒட்டுமொத்த அநியாயத்தையும் அரங்கேற்றியிருக்கிறது திமுக தலைமையிலான அரசு. தூய்மை பணியாளர்களை சட்டத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் உட்பட்டு அப்புறப்படுத்தியதாக வாதம் செய்த இதே திமுக தலைமையிலான அரசு தற்போது நீதிமன்றத்தின் உத்தரவுகளை ஒரு பொருட்டாக கூட கருதாமல் விளையாட்டரங்கம் கட்டியிருப்பது திமுக எப்பேற்பட்ட வேடதாரி என்பதை காட்டுகிறது. வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற பெயரில் கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் எங்கெங்கெல்லாம் காலியிடம் இருக்கிறதோ அதையெல்லாம் அபகரித்து வரும் திமுகவின் போக்கு உண்மையிலேயே வளர்ச்சி திட்டமா அல்லது சாமானியனை குழியில் புதைக்கும் திட்டமா என்றே விமர்சிக்கப்படுகிறது.